அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பெரியாரை பிழையாமை, kural எண் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை, போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஒரு செயலை சிறப்பாக செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்களை எள்ளி நகையாடாமல் இகழாமல் இருப்பது என்பதுதான் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை போற்றி வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் போற்றுபவற்றுள் எல்லாம் தலையாய ஒரு செயலாகும். The most important thing for a person who wants to lead a happy and successful life is not underestimating the efficiency of a skilled people. இந்த குறள் என்ன சொல்ல வரார் ஐயன் அப்படின்னா, ஆற்றல் மிக்கவர்கள் யார் என்று நாம் முதலில் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அந்த ஆற்றல் மிக்கவர்களுள் எல்லாம் மிகச்சிறப்பாக ஆற்றல் செய்யக்கூடியவர்கள், செயலாற்றக்கூடியவர்கள், செயல் வீரர்கள் யார் என்று நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அப்படி அடையாளம் கண்டுகொண்ட அவர்களை நாம் ஒருபோதும் இகழக்கூடாது, எள்ளி நகையாடக்கூடாது எந்த சூழ்நிலையிலும். அப்படி செய்தோம் என்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய, பாராட்டக்கூடிய, புகழக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். நாம் பாராட்டக்கூடிய, போற்றக்கூடிய இந்த வாழ்க்கையினுடைய தலையாய ஒரு விஷயம் என்னவென்றால், செயல் என்னவென்றால், அப்படிப்பட்டவர்களை இகழாமல் இருப்பது அப்படின்னு ஐயன் சொல்றார். ஏன் அவங்கள போய் நம்ம இகழணும்? நமக்கு தெரியுது ஒருவர் நல்ல ஆற்றல் உடையவர் என்று, அவரை போய் நாம் ஏன் இகழ வேண்டும்? நல்ல ஆற்றல் உடையவர்கள் எல்லாருமே சிறந்த பணக்காரர்களாக இருப்பார்கள் என்று எண்ண முடியாது. பணத்திற்கு அதிக மதிப்பு கொடுக்கும் நபர்கள் ஆற்றல் உள்ளவர்களை மதிக்க மாட்டார்கள். அவர்களுடைய உருவத்தை பார்த்து கேலி செய்து நீ எதற்கும் லாயக்கில்லை என்று எண்ணிவிடுவார்கள். அதனால் நீ ஆற்றலை மட்டும் மதிப்பீடு செய்து ஒருவன் சிறந்தவனா இல்லையா என்பதை கருத்தில் கொள்ள வேண்டுமே ஒழிய, அவனுடைய உடை, நடை, பாவனை, சொத்து, சுகம், குடும்பம், பின்னணி இதையெல்லாம் வைத்து நீ அவனை மதிப்பீடு செய்யக்கூடாது. ஒருவேளை அதையெல்லாம் வைத்து நீ மதிப்பீடு செய்து அவனுடைய ஆற்றலை இகழ்ந்தால் உனக்கு வாழ்க்கையில் எந்த விதமான வெற்றியும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெற போற்றக்கூடிய விஷயங்கள் என்னென்ன என்று நீ கணக்கெடுக்கிறாய். ஒன்று, நல்ல கல்வி, நல்ல அறிவு, வீரம், பொருள், புத்தி, இந்த மாதிரி பல விஷயங்களை நீ வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் தலையான விஷயம், முதல் விஷயம் என்னவென்றால், முதல் செயல் என்னவென்றால், நீ இப்படிப்பட்ட ஆற்றல் உள்ளவர்களை இகழாமல் இருப்பதுதான் தலையாய விஷயம். அதற்கு பிறகுதான் உனக்கு படிப்பும், உனக்கு நல்ல அறிவு வருவதிலும், உனக்கு நல்ல செல்வம் சேருவதும், உனக்கு நல்வாய்ப்பு அமைவதும் எல்லாமே அதற்கு பிறகுதான் நிகழுமே ஒழிய அதுதான் முதன்மையானது. இப்படிப்பட்ட நபர்களை நீ ஒரு நாளும் இகழக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ராமாயணத்தில் அனுமன், நேற்று என்னுடைய நண்பர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி ஒரு உரையில சொன்னார், அனுமனுக்குத்தான் சிலை இருக்கிறது, அனுமனுக்குத்தான் கோயில் இருக்கிறது, அனுமன் தான் தெய்வமாக கருதப்படுகிறான், அவனுக்கு மன்னனாக இருந்த சுக்ரீவன் அப்படி கருதப்படவில்லை அப்படின்னு சொன்னார். அதற்கு ஒரு காரணம் சொன்னார். சுக்ரீவன் ஒரு தலைவன் தான், ஆனால் அனுமன் தலைவன் இல்லை என்றாலும் அவன் தலைமை பண்புகள் கொண்டவன் என்று காரணம் சொன்னார். அருமையான கருத்து. இப்படி தலைமை பண்புகள் கொண்ட அனுமான் இலங்கைக்கு தூதனாக சென்றான். ராவணனிடம் தூதனாக சென்றான். அப்பொழுது ராவன் ராவணன் மற்றும் அவனுடைய அனைத்து அமைச்சர்களும் விபீடணனை தவிர அவனை பார்த்து எள்ளி நகையாடினார்கள். அனுமனை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? ராமன் ஒரு பெரிய மனிதன் என்று கேள்விப்பட்டேன், அவதார புருஷன் என்று கேள்விப்பட்டேன். அவனுக்கு தூது வருவதற்கு ஒரு தேவன் கிடைக்கவில்லையா? என்னை போல் ஒரு அசுரன் கிடைக்கவில்லையா? குறைந்தபட்சம் ஒரு மானுடனாவது கிடைக்கவில்லையா? இப்படி போய் ஒரு குரங்கை தூது அனுப்பியிருக்கிறானே என்று எள்ளி நகையாடினார்கள். அந்த அனுமனுடைய வாளுக்கு தீ வைத்தார்கள். அனுமனுக்கு அமருவதற்கு ஆசனம் கொடுக்க மறுத்தார்கள். இப்படி அவமானப்படுத்தப்பட்ட, எள்ளி நகையாடப்பட்ட, இகழப்பட்ட அனுமன் அந்த இலங்கையின் அழிவுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தான். சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்து ராமலட்சுமணர்களை பிழைக்க வைத்தான். இப்படி பல்வேறு விதமான திறமைகளை கொண்ட ஆற்றல் மிக்க சக்தி வேணும்னா யாரை கும்பிடணும்னு சொல்கிறோம்? அனுமனை தான் கும்பிடுறோம். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க ஒருவர் நாம் அடையாளம் கண்டு கொண்டோம் என்றால் அவரை ஒருபோதும் எள்ளி நகையாடாதீர்கள், ஒருபோதும் இகழாதீர்கள், என்ன காரணமாக இருந்தாலும். அப்படி இருந்தால் அதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய குணங்களிலெல்லாம் ஆகச்சிறந்த குணம், நமக்கு வெற்றி தரக்கூடிய போற்றுதலுக்குரிய விஷயங்களிலெல்லாம் ஆகச்சிறந்த விஷயம். அதை கடைப்பிடிக்க வேண்டும் என்று பெரியாரை பிகழாமை என்ற பிழையாமை என்ற அதிகாரத்தில் அந்த ஆற்றல் மிக்கவரை ஒரு பெரியவராக வள்ளுவர் இந்த குறளில் சித்தரித்து காட்டுகிறார். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றுதலுள் எல்லாம் தலை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷினை வழியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.